நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா புலனாய்வு திணைக்களத்தில் வாக்குமூலம் அளித்துவிட்டு அங்கிருந்து வெளியேறியிருக்கிறார் தன்னை புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு நாடாளுமன்றத்திற்கு கடிதம் அனுப்பப்பட்டதாக அர்ச்சுனா நேற்றைய தினம் வெளியிட்ட காணொலி ஒன்றில் தெரிவித்திருந்தார் அதன் பின்னர் குறித்த கடிதம் தமிழாக்கம் செய்யப்பட்டு நாடாளுமன்றத்திலிருந்து அர்ச்சுனாவுக்கு அனுப்பப்பட்டுள்ளது நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வில் எதிர்க்கட்சித் தலைவரின் இருக்கையில் அமர்ந்த அர்ஜுனா தான் வெளியிட்ட நேரலையில் தமிழீழ மக்களுக்கு வணக்கம் என்று விழித்திருந்தார் அவர் தமிழீழம் என்ற சொல்லை பயன்படுத்தியமை தொடர்பில் விளக்கம் அளிப்பதற்கு வே குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது